Hi friends, Sathyamangalam பேருந்து நிலையத்திலிருந்து மைசூர் செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணையின் அடிப்படையில் பதிவிடப்படுகிறது. இந்த சேனலில் பேருந்து நிலையங்களில் இருந்து பேருந்துகள் செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்படுகிறது. போக்குவரத்து சம்பந்தமான உதவி அல்லது புகார்களை தெரிவிக்க அரசு போக்குவரத்து கழக உதவி மைய எண் 180059915000 எண்ணை பயன்படுத்திக் கொள்ளவும். அல்லது அரசு போக்குவரத்து கழக கட்டணமில்லா 3 இலக்க மைய எண் 149.